ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸில் உள்ள முக்கியமான ஸ்டேட்மெண்ட்ஸ். அதை யார் யார் சொன்னால், அந்த கூற்று என்ன, அந்த கோட்பாடு என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆடம் ஸ்மித்தை பற்றி புக்கில் என்ன இருக்குது அப்படின்னா, செல்வ இலக்கண கோட்பாடு, கூலி நிதி கோட்பாடு, தண்ணீர் வைர முரண்பாட்டு கோட்பாடு, வரி விதிப்பு கொள்கையை அறிமுகம் செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் எழுதின நூல் என்னென்ன புக்கில் இருக்குது அப்படின்னா, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு. இந்த நூலில் தான் வேலை பகுப்பு முறை பற்றியும் சொல்லியிருக்காரு. ஸோ எக்ஸாமில் கேட்கலாம், வேலை பகுப்பு முறை எந்த நூலில் அறிமுகப்படுத்தினார் ஆடம் ஸ்மித் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நூல் நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை, இதுவும் இவருடைய ஒரு நூல் தான். ஸோ ஆடம் ஸ்மித்தை பற்றி இவ்வளோ தான் இருக்கா புக்கில் அப்படின்னு கேட்டால் இன்னும் நிறையாவே இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் இவரை பற்றி சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல்பர்ட் மார்ஷல். இவர் வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ பகுதியாகவோ உடல் மற்றும் மனதால் பயன் கருதி மேற்கொள்ளும் முயற்சியே உழைப்பு என விளக்கமளித்தார். இது இவருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட். இவருடைய ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என்றார். இவருடைய மூணாவது கூற்று, மனிதனுடைய அன்றாட நடவடிக்கை பற்றி பொருளியல் ஆராய்கிறது. நாலாவது கூற்று, விலை குறையும் போது தேவையின் அளவு அதிகரிக்கிறது, விலை அதிகரிக்கும் போது தேவை அளவு குறைகிறது. ஐந்தாவது கருத்து, தேவை நெகிழ்ச்சி அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. எக்ஸாமில் போலிவாரம்ங்கிற கருத்து யாரோடதுன்னு கேட்டால் நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆல்பர்ட் மார்ஷல் அப்படின்னு ஷேர் பண்ணிட்டு வந்துடணும். மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் பிற உபகரணங்களில் இருந்து பெறப்படும் வருவாயே போலிவாரம். இது இவருடைய ஒரு கூற்று. ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் மற்றும் பணிகளை பயன்படுத்துகின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம் என கூறியவர் ஆல்பர்ட் மார்ஷல். அது மட்டும் இல்லாமல் நுகர்வோர் எச்சம்ங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. இவரை பற்றி வேறு என்ன எக்ஸாமில் கேட்கலாம் அப்படின்னா, அரசியல் பொருளாதாரம் அப்படிங்கிற பேரை பொருளியல் அப்படின்னு மாற்றிருக்காரு. 1980இல் இத்தாலியில் ஒரு சிறிய நிறுவனம், அதாவது கம்பெனி வெற்றி பெற்ற பின்னு தான் இவருடைய கூற்றான தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து ரொம்ப பிரபலமாக பரவுது. இன்னொன்று, 1920இல் இங்கிலாந்தில் தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டறிந்தவர் இவர் தான். இயல் எண் பயன்பாட்டு ஆய்வை வழங்கியதில் முதன்மையானவர் ஆல்பர்ட் மார்ஷல். இது முக்கியமான பாயிண்ட்.